தொடர்ந்து சொதப்பிக்கிட்டு தொடர்ந்து தோல்விகளை மட்டுமே கொடுத்துட்டு வந்த நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிராக நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரசிகர்கள் மற்றும் கிரிக்கெட் அனலைசர்ஸ் எல்லா பேரும் கடுமையான கொந்தளிப்பு மற்றும் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சதுனால நம்மளுடைய டீம்ல ரெண்டு மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. ஷேக் ரஷீதை உள்ள கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த மாதிரி நல்லா விளையாண்டாரு. கம்போஜி உள்ள கொண்டு வந்தாங்க, நல்லா பவுலிங் போட்டாங்க. அதனால தான் கடைசியா எல்எஸ்ஜிக்கு ஆப்போசிட் நடந்த மேட்ச்ல கேப்டன் தோனியோட தலைமையில நம்ம வந்து ஜெயிச்சோம். ஜெயிச்சாலும் நமக்கு ஒரு சின்ன சந்தோஷம் தான். ஏன்னா பாயிண்ட் ஸ்டெப்ல மேலே போக முடியல, 10வது இடத்துல -1.27ல தான் இருக்குமே தவிர எந்த முன்னேற்றமும் இல்லை. இருந்தாலும் சிஎஸ்கே அணி வீரர்களுக்கும் சரி, நம்மளுடைய சிஎஸ்கே அணி ரசிகர்களுக்கும் சரி ஒரு சந்தோஷம், ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லி சின்ன ஒரு எனர்ஜி, அவ்வளவுதான். இனி அடுத்து நடக்கக்கூடிய மும்பைக்கு எதிரான போட்டியில பல மாற்றங்களை கொண்டு வந்தா மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிச்சாலும் ரன் ரேட் அடிப்படையில் கொஞ்சமாவது மேலே போக முடியும், புள்ளிப்பட்டியலில் மேலே போக முடியும். அது மட்டும் இல்லாமல் பிளே ஆஃப்ஸுக்கு தகுதி பெற முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா, ஹர்பஜன் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, தயவு செஞ்சு விஜய் சங்கரை வந்து பேட்டிங் லைனப்ல பின்னால இறக்கி விடுங்க, முன்னாடி வந்து கேப்டன் தோனி இறக்கி விடுங்க, விளையாடட்டும். இல்லாட்டினா விஜய் சங்கரே வந்து வேண்டாம், அவனுக்கு பதில் வந்து வேற யாரையாவது வந்து உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஹர்பஜன் சிங் வந்து தங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 1983ல வேர்ல்ட் கப் வின் பண்ண டீம்ல இருந்த கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, தயவு செஞ்சு விஜய் சங்கர்னா அடுத்து மும்பைக்கு எதிராக விளையாடக்கூடிய மேட்ச்ல கொண்டு வராதீங்க, அவனா வெளியே உட்கார வச்சு தண்ணி தூக்க விடுங்க டீம் பிளேயர்ஸ்க்கு, அப்புறம் தான் அவனுக்கு தெரியும். இப்ப எப்படி அஸ்வினை உட்கார வச்சு அஸ்வின் வந்து யோசிக்கிறார் இல்லையா, நம்ம திரும்ப அடுத்து நல்லா விளையாட சொல்லி, அது மாதிரி அஸ்வினை உட்கார வச்ச மாதிரி விஜய் சங்கரை வெளியே கொண்டு வாங்க, திரிபாதியை வெளியே கொண்டு வாங்க, ஆயுஷ் மாத்திரை இருக்காரு இல்லையா, ஹசார் எல்லாம் நல்லா விளையாண்டுருக்காருல்ல, அந்த சின்ன பையன் 17 வயசு சின்ன பையனை உள்ள கொண்டு வாங்க, அவனை ஓப்பனிங் பேட்ஸ்மேன் விளையாடுங்க, இல்ல அவனுக்கு எந்த இடத்துல விளையாடுறதுக்கு சௌகரியமா இருக்குமோ அந்த இடத்துல விளையாட வைங்க. அது மட்டும் இல்ல இன்னொரு வேன்ஸ் பேடி அவரையும் கொண்டு வாங்க. இந்த மாதிரி இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பா நம்ம வந்து மிகப்பெரிய ரன் ரேட்ல வின் பண்ணுவோம். வின் பண்ணது மட்டும் இல்லாம புள்ளிப்பட்டியல மேல போயிட்டு பிளே ஆஃப்ஸுக்கும் நம்ம தகுதி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி ஸ்ரீகாந்த் வந்து அவர் சொல்லியிருக்காரு. தயவு செஞ்சு நம்ம எல்லா பேரும் கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், சிஎஸ்கே அணி நிர்வாகத்திட்ட இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இன்னும் வந்து நமக்கு வந்து மேட்சஸ் இருக்கு, ஜெயிச்சாலும் அதிகமான ரன் ரேட்ல ஜெயிக்கணும். ஏதாவது ஒரு மேட்ச்லயாவது நம்ம அதிகமான ரன் ரேட்ல ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், புள்ளிப்பட்டியல அடுத்து போயிடும் வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லாம இல்லை, அடுத்தடுத்து போய்கிட்டே இருப்போம். அதனால தயவு செஞ்சு டீமை கொஞ்சம் மாத்துங்க. ரெண்டு பிளேயர்ஸ் கொண்டு வந்த யங் பிளேயர்ஸ், அடுத்து ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க, அவங்களையும் உள்ள கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போய்கிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாம இன்னொரு கிரிக்கெட் நியூஸ் என்னன்னா, உலக கிரிக்கெட் ரசிகர்களால வருஷம் வருஷம் அதிகமா ஆர்வமா எதிர்பார்த்துக்கிட்டு ரொம்ப விருப்பப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு லீக்னா அது ஐபிஎல் தான். இதே மாதிரி ஒவ்வொரு நாடுமே வந்துகிட்டு ஒரு லீக் உருவாக்குன்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அந்த ஆசையில வந்துகிட்டு பாகிஸ்தானும் விதிவிலக்கு கிடையாது. பாகிஸ்தான் வந்து PSL அழைக்கப்படக்கூடிய பாகிஸ்தான் சூப்பர் லீக் வந்து உருவாக்கி விளையாண்டுகிட்டு இருக்காங்க இப்போ.
அதுல வந்து பாத்தீங்கன்னா லாகூர் கலந்தர்ஸ்னு ஒரு டீம் இருக்கு. அந்த டீமுக்கு விளையாடுறவர் தான் சாம் பில்லிங்ஸ். இந்த சாம் பில்லிங்ஸ் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுத்து கூப்பிட்டு வர்றாங்க. அவரை உட்கார வச்சு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறாங்க. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் தான் கேள்வி கேட்கறாங்க. அதுல ஒரு பத்திரிகையாளர் ஸ்மார்ட்டா கேட்கறேன்ட்டு என்ன கேட்டுவிட்டாருன்னா, நீங்க வந்து ஐபிஎல்லையும் பிஎஸ்எல்லையும் எந்த மாதிரி பாக்குறீங்க, எப்படி கம்பேர் பண்ணி பாக்குறீங்கன்னு சொல்லி கொஞ்சம் டீசெண்டா கேட்டுக்கலாம். ஆனா அவர் அதிகமாக ஆசைப்பட்டு என்ன கேட்டாருன்னா, பிஎஸ்எல் தொடர், அதாவது பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடர் வந்து ஐபிஎல் காட்டிலும் நல்லாவே வந்துகிட்டு ரொம்ப ஃபேமஸா இருக்கு வேர்ல்டு லெவல்ல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டதுக்கு இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி சாம் பில்லிங்ஸை கேட்டதுக்கு சாம் பில்லிங்ஸ் கொஞ்சம் கூட யோசிக்காம, நீங்க கேட்கிற கேள்விக்கு என்ன பைத்தியக்கார மாதிரி பதில் சொல்லணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க இல்லையா, நீங்களே யோசிச்சு பாருங்க. ஐபிஎல்ங்கிறது வந்து வேர்ல்டு ஃபுல்லா மிகப்பெரிய அதிக ரசிகர்களால் ரசிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு லீக். அந்த லீக்குக்கு முன்னாடி எந்த லீக்குமே வந்துக்கிட்டு இப்போதைக்கு பெருசா தெரியல. நாங்க கூட வந்துட்டு அதாவது ஆஸ்திரேலியா நடக்கக்கூடிய பிக் பேஷ் மற்றும் இங்கிலாந்து நடக்கக்கூடிய கவுண்டி லீக் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட வந்துக்கிட்டு ஐபிஎல் முன்னாடி ஒண்ணுமே இல்லை. இரண்டாவது ஒரு பெரிய லீகா வந்து ஐபிஎலுக்கு அடுத்து இரண்டாவது ஒரு பெரிய லீகா நாங்கள் வந்து உருவாக்குறதுக்கு வந்து ஆசைப்படுறோம், அதுக்கான முயற்சிகள் இருக்கும். அதை போய் நீங்க பிஎஸ்எல் கம்பேர் பண்றீங்கன்னு சொல்லி அந்த பத்திரிகையாளருக்கு மூக்குடைகிற மாதிரி ஒரு சிறப்பான பதிலை கொடுத்துட்டு போனார் சாம் பில்லிங்ஸ். அது மட்டும் இல்லாம இந்த பிஎஸ்எல் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ கடந்த சில நாட்களாவே வந்துட்டு பத்திரிகையில வந்து ஏடா கூடமான கேள்வி கேட்கறாங்க. அதே மாதிரி டேவிட் வார்னர்ட்ட கூட கேட்டாங்க, உங்களை வந்துகிட்டு இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் வந்து வெறுக்கிறாங்களாமே, அது உண்மைதானே அப்படின்னு கேட்டதுக்கு, யார் சொன்னது இந்திய ரசிகர்கள் வந்து என்ன வெறுக்கிறாங்கன்னு சொல்லி, நான் வந்து ஐபிஎல்லோட ஆக்ஷன்ல பாத்தீங்கன்னா சோல்ட் அவுட் அன்சோல்ட் ஆயிட்டேன், அதனால வந்துகிட்டு நான் அங்க விளையாட முடியாம போச்சு, இப்ப பிஎஸ்எல் வந்து விளையாடுறேன், அதுக்காக வந்துகிட்டு இந்திய ரசிகர்கள்லாம் என்ன வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்றது தவறு, அந்த மாதிரி கேட்காதீங்கன்னு சொல்லி அங்கேயே வந்து வார்னர் வார்ன் பண்ணிட்டு வந்திருக்காரு. எது எப்படியோ சிஎஸ்கே அடுத்து மும்பைக்கு எதிராக விளையாடக்கூடிய மேட்ச் வந்து கண்டிப்பா ஜெயிக்கணும். ஜெயிச்சு வந்து புள்ளிப்பட்டியல அடுத்த அடுத்த இடத்துக்கு போய் பிளே ஆஃப்ஸ்க்கு வரணுங்கிறதா ஒவ்வொரு சிஎஸ்கே ரசிகருடைய ஆசை. மீண்டும் ஒரு தகவலுடன்.